அனைவருக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், ருக்சோ பயோடெக். இந்த வீடியோ வந்து மாடி தோட்ட அன்பர்கள், வீட்டு தோட்ட அன்பர்கள், விவசாய பெருமக்கள், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குற வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சமர்ப்பணம். நம்ம கம்பெனி ருக்சோ பயோடெக்கில் காய்கறி விதைகள் அடங்கிய தொகுப்பு டிவினிட்டி, தெய்வீகமான டிவினிட்டி, இதை வந்து நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு காய்கறி விதைகள் இருக்கும். தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், சொரக்காய், கொத்தமல்லி, கீரை, கொத்தவரை, பீன்ஸு, முள்ளங்கி. இதை வாங்கி பயன்படுத்தினவங்களாம் சார் இதில் ஒரே ஒரு கீரை தான் இருக்குது, நல்லா இருக்குது சார், ஆனால் எங்களுக்கு கீரை மட்டுமே ஏன் நீங்கள் வந்து ஒரு தொகுப்பாக கொடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஆமாம், யோசிச்சு பார்த்தோம். நம்ம கம்பெனியோட பஞ்ச் லைன் என்ன? ரீடிஸ்கவரிங் ஆர்கானிக்ஸ். வாருங்கள், இயற்கையை மீண்டும் கண்டுபிடிப்போம். இப்போ நிறைய பேர் வந்து ஆரோக்கியத்தை தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன் ஆரோக்கியத்தை மீண்டும் கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தோணுனதுனால ருக்சோ பயோடெக் பெருமையுடன் அறிமுகப்படுத்துகிறோம். ருக்சோ பயோடெக்கோட தெய்வீகமான டிவினிட்டி கிரீன்ஸ் கீரை விதைகள். இதில் மொத்தம் பதினோரு கீரை விதைகள் அடங்கிய தொகுப்பு இருக்குது. ஒன்று வந்து சிறுகீரை பச்சை, சிறுகீரை சிகப்பு, அரைக்கீரை பெருசு, அரைக்கீரை சின்னம், முளைக்கீரை பச்சை, முளைக்கீரை சிகப்பு, புளிச்சக்கீரை பச்சை, புளிச்சக்கீரை சிகப்பு, வெந்தயக்கீரை, பருப்பு கீரை மற்றும் சக்கரவர்த்தினி கீரை. ரைட் சார், கரெக்டு நீங்கள் சொல்கிறது. இப்போ வெளியில் கீரை விதைகள் விற்கிறாங்க, ரோட் சைட்லேயும் விற்கிறாங்க. அதுக்கும் நம்ம இந்த ருக்சோ பயோடெக் டிவினிட்டி கிரீன்ஸ் கிரீ கீரை விதைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, முதல்ல வந்து சார் நாங்கள் அக்ரி கிராஜுவேட், எங்களுக்கு தெரியும் எந்த கீரை விதை நல்லா முளைக்கும்னு. ஏன்னா கீரை விதைகள் ரொம்ப ரொம்ப சின்ன விதைகள், அதில் முளைப்பு திறன் தான் பெரிய சவால், பெரிய சேலஞ்ச் அதுதான். அப்போது நம்மளுக்கு எந்த எந்த இடத்துல போய் கீரை விதைகளை வாங்கினாக்கா, உற்பத்தி பண்ணுற இடத்துல வாங்கினா அது நல்லா முளைக்கும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துலேருந்து வாங்கி கொடுக்குறோம். ரெண்டு. மூணாவது, இதில் வந்து நல்ல முளைக்கும் தன்மையும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இதோட வீரியத்தன்மை ரொம்ப நல்லா இருக்கும். பூச்சி நோய் இல்லாமல் நல்ல பச்சையல் நல்லா வரும், வேர் நல்லா ஆழமாக விடும், எக்ஸலண்ட்டாக இருக்கும் சார். அதனால் வந்து இந்த டிவினிட்டி கிரீன் அனைவரும் பயன்படுத்தணும். இதற்கு முன்னாடி அனைவருக்கும் ஒரு நன்றியும் சொல்ல விரும்புகிறேன். நம்ம டிவினிட்டி இந்த காய்கறி விதைகளை ரிட்டர்ன் கிஃப்டாக கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நம்ம பதினாறாயிரம் பேருக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் நன்றியை சொல்லி டிவினிட்டிக்கு கொடுத்த அதே ஆதரவு டிவினிட்டி கிரீன் இதுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, நம்ம ஆர்கானிக்ஸை மீண்டும் கண்டுபிடிப்போம், ஆரோக்கியத்தை மீண்டும் கண்டுபிடிப்போம், அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியத்தை கொண்டு கொடுப்போம் இயற்கை வழியாக அப்படின்னு சொல்லி ஆதரவு கொடுங்கன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.